வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை தைலாவரத்திலிருந்து பேசுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அது அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயமாக இருக்க வேண்டும். வகுத்துக்குத்தான் உணவு கொடுக்குறோம், ஆனால் செவிக்கு வேண்டும் உணவு. ஆனால் செவிக்கு உணவு கொடுத்தா தான் நம்மளுடைய அறிவுகள் வளர ஆரம்பிக்கும். ஆகையால் பாருங்கள், இது வந்து எங்களுடைய ஆசிரமத்தில் பார்த்தா வச்சுருக்கோம் அந்த மரம். என்ன மரம் அப்படின்னா, ஏகப்பட்ட சிவ ஆலயங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து சிவனுக்கு உயர்ந்தது. இதில் என்ன நாகலிங்கம் இருக்கும். உள்ளே வந்து இந்த பூ வரும்போதே பார்த்தீங்கன்னா நாகலிங்கம். ஏ ஏ எங்கள் ஊர் தைலாவரத்தில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு மரம் வச்சுருக்கேன். அது நல்லா பெரிய மரமாக இப்போ எங்களுடைய மேல்நிலைப்பள்ளி கவர்மெண்ட்டு ஸ்கூலில் உள்ளே வச்சுருந்தேன். அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. அந்த எங்கள் ஊர் ஸ்கூலுக்கு உள்ளே பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே வச்சுருந்தேன், அதுவும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயும் ஒரு மரம் வச்சேன், அதுவும் நல்லா வளர்ந்துருக்குது. இந்த நாகலிங்க மரம். இது வந்து அது பூ விடும்போது தான் அதோடைய மகிமை தெரியும், அதோடைய மனம் வாசனை தெரியும். அப்பேற்பட்டது இது சிவனுக்கு உயர்ந்த ஒரு இது. அதுபோல் இந்த இலையெல்லாம் நிறையா மெடிக்கல் ரீதியாக நிறைய பயன்படுத்துவாங்க, சித்த மருத்துவத்தில் நிறைய பயன்படுத்துவாங்க. அதனால் இது மிக மிக உயர்ந்தது. இது நம்ம இந்த பூவில் நம்ம அர்ச்சனை பண்ணோன்னா மிகவும் நமக்கு புண்ணியம் பாக்கியம். பார்த்துக்கோங்க. இது எங்கள் ஆசிரமத்தில் வச்சுருக்குறோம். பாருங்க, அடுத்த எபிசோட் போகலாம். வணக்கம்.